அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அற்புதமான பல சேர்க்கைகள் ஒன்றாக சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து இந்த நாளை சொல்லலாம். இன்றைக்கி என்னென்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூன் மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் தேதி, ஆனி மாதத்தின் ஏழாம் தேதி, நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமைங்கிறது பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நாள். இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சனிக்கிழமையோடு சேர்ந்து இன்றைக்கி நமக்கு ஆனி மாதத்திற்குண்டான தேய்பிறை ஏகாதசி திதியும் இருக்குது. அதுவும் இந்த ஏகாதசியை அபரா ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லுவோம். சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசி அப்படிங்கிறது தனி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். இறை வழிபாட்டின்படி இந்த சேர்க்கை இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி நமக்கு நிறைய எண்களுக்கான சேர்க்கை வந்து இருக்குது. முதல் எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ் நைன். இது பார்த்திங்கன்னா நிக்கோலா டெஸ்லா வந்து கண்டுபிடிச்சாரு. இவர் இந்த எண்களை பயன்படுத்தி தன்னுடைய நிறைவேறாத விருப்பங்களை கூட நிறைவேற்றிக்கிட்டதாகவும் ஒரு புத்தகத்தில் வந்து சொல்லியிருக்காரு. மேலும் அவருடைய அன்றாட செயல்முறைகளில் இந்த மூணு ஆறு ஒன்பது அப்படிங்கிற எண் வர மாதிரி பார்த்துக்குவாராம். இது குறித்து நான் ஏற்கனவே பழைய பதிவுகள்லேயே சொல்லியிருக்கேன். நீங்கள் ஜஸ்ட் இன்றைக்கி இந்த சிறப்பு இருக்குன்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நமக்கு ஏழு ஏழு அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஆனி மாதத்தின் ஏழாம் தேதி, அதே போல் இந்த வருஷமானது இருபத்தி ஐந்தாவது வருடம், இதனுடைய கூட்டுத்தொகை ஏழு. அடுத்ததாக டிவைன் நம்பர்னு சொல்லக்கூடிய எழுநூற்றி எண்பத்தி ஆறு அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வருஷம் இருபத்தி அஞ்சு, இதில் வந்து ஆட் பண்ணும்போது நமக்கு ஏழுன்னு கிடைக்கும். இந்த எட்டுங்கிற நம்பர் இன்றைக்கி சனிக்கிழமையாக இருக்குது. சனீஸ்வரருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது இது மேட்ச் ஆயிரும். அடுத்தது ஆறுங்கிறது இந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதி வந்துடும். அடுத்ததாக உடனடி பண தேவைக்கு உதவக்கூடிய எயிட் நைன் செவன் அப்படிங்கிற சேர்க்கையும் இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி சனிக்கிழமைங்கிறதுனால அந்த எட்டுங்கிற எண் ஆக்டிவேட் ஆயிரும். அடுத்தது ஒன்பது அப்படிங்கிற எண் இந்த வருஷத்தின் கூட்டுத்தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு வைக்கும்போது நமக்கு கரெக்டாக வந்துடும். அடுத்தது ஏழு அப்படிங்கிறது இந்த ஆனி மாதத்தின் ஏழாம் தேதியில் நமக்கு வந்துடும். இவை தாண்டி இன்னொரு சிறப்பு இருக்குது. அடுத்த பதிவில் சொல்கிறேன் அடுத்த பதிவில் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா? இப்போ அதுக்கான விளக்கத்தை இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு சேர்க்கை. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை. இந்த எண்ணானது பெருமாளினுடைய எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு நம்பர் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் பெருமாளுக்கு உரிய சனிக்கிழமை நாளில் ஏகாதசியோடு சேர்ந்து இந்த எண் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். இன்றைக்கி இந்த சேர்க்கை இருக்குது அப்படிங்கிறத முதன் முறையாக நம்மளுடைய சேனலில் தான் வந்து சொல்கிறோங்கிறத நான் ரொம்ப சந்தோஷமாக எடுத்துக்கிறேன். சரி, அந்த சேர்க்கை எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஏகாதசி திதி இருக்குது. ஏகாதசி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய பதினொன்றாவது திதி. இங்கே நமக்கு ஒன் ஒன் அப்படின்னு வந்துடுது. அடுத்தது ஏழுங்கிற நம்பர் இன்னைக்கு நமக்கு இந்த ஆணி ஏழு அப்படிங்கிறதுல வந்துடுது. அடுத்தது ஆறுங்கிற நம்பர் ஜூன் மாதம் ஆறு அப்படிங்கும்போது வந்துடுது.
இங்கே சிறப்பு என்னென்னா, நினச்சதை நடவேற்றி தரக்கூடிய நம்பர்னு பார்க்கும்போது இந்த ஒன் ஒன் செவன் சிக்ஸை சொல்லலாம். அதே போல் த்ரீ சிக்ஸ் நைனை வந்து சொல்லலாம். இன்றைக்கி இந்த ரெண்டு நம்பரும் சேர்ந்து ஒரே நாளில் அம்சமாக வந்து அமைஞ்சிருக்குது. இது மாதிரி ஒரு வாய்ப்பு நமக்கு இனி கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னே சொல்லலாம். தனித்தனியாக இந்த நம்பருக்கான சேர்க்கை வரும். ஆனால் ஒரே நாளில் வந்து வருவது அப்படிங்கிறது கஷ்டம். அதுவும் ஏகாதசி நாளில் இந்த நம்பர் வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இது சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் ஒன்று சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து நல்ல ஒரு பணவரவு உங்களுக்கு கொடுக்கும். மேலும் கையில் வரைய வேண்டிய ஒரு சிம்பல் குறித்தும் அந்த பதிவிலேயே சொல்லியிருப்பேன். அடுத்து இன்று ஒரு வரி மந்திரம் ஒன்று சொல்லி கொடுத்துருப்பேன். அதை நீங்கள் இன்றைக்கி பதினோரு முறை சொன்னீங்கன்னாவே அளவில்லாமல் செல்வம் சேரும். அடுத்ததாக இன்றைக்கி ஒரு கதை நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகும்னு ஒரு தனிப்பதிவு. அடுத்ததாக மூன்று ஏலக்காய்கள் மட்டும் எடுத்து ஒரு குறிப்பிட்ட மூன்று இடத்துல நம்ம வச்சோம் அப்படின்னா அளவில்லாமல் பணம் சேரும், ஏகப்பட்ட பணம் சேரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மூட்டை மூட்டையாக பணம் சேரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது ஒரு தனிப்பதிவு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு குறிப்பிட்ட இலை உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா ஒரு மூன்று நேரங்கள் வந்து சொல்லியிருப்பேன். அந்த மூன்று நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் அதை செய்யும்போது உங்களுக்கு மூணு நாளில் பத்து லட்சம் பணம் கூட கிடைக்கும்னு சொல்லியிருப்பேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்கெல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம என்ன நினச்சாலும் அதை அப்படியே வந்து நடத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது யாரெல்லாம் செய்யலான்னு கேட்டிங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். எந்த ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே இந்த மெத்தடுக்கு கிடையவே கிடையாது. சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் அந்த மூன்று நேரங்கள் சொல்லியிருக்கேன் பாருங்கள். அந்த மூன்று நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் செய்யும்போது இதனுடைய சக்தி வந்து அதிகமாக வந்து வேலை செய்யும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தம்ப்நெயிலில் காட்டியிருக்கிற மாதிரி ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும்தான் நமக்கு தேவை. தண்ணீருக்கு ஞாபக சக்தி வந்து அதிகம். மேலும் நம்ம என்ன சொன்னோம்னாலும் அதை வந்து உட்கிரகிச்சிக்கக்கூடிய சக்தி வந்து அதிகம். இதை வந்து கண்ணாடி டம்ளரில் நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. வீட்டில் கண்ணாடி டம்ளர் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சில்வர் டம்ளரையை கூட பயன்படுத்திக்கலாம். நல்லா சுத்தமான குடிக்கக்கூடிய தண்ணீராக வந்துட்டு நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேனா வந்து தேவைப்படுது. இது வந்து கருப்பு நிறம் தவிர வேறு எந்த கலர் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ப்ளூ எடுத்துக்கலாம், ரெட் எடுத்துக்கலாம், க்ரீன் எடுத்துக்கலாம், பர்பிள் எடுத்துக்கலாம், எது வேணாலும் எடுத்துக்கலாம். பிளாக்கை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சிட்டு இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த பகுதி இருக்குது பாருங்கள், இது வந்து சுக்கரமேட்டு பகுதி. இப்போ இந்த இடத்துல ஒரு முக்கோணம் வந்து போட்டுக்கோங்க. அதாவது ட்ரையாங்கிள் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இது வந்து பிரபஞ்ச ஆற்றலை நேரடியாக ஈர்த்து கொடுக்கும். ஏன்னா நிக்கோலா டெஸ்லா கூட இந்த சிம்பிளை தான் அதிகமாக வந்து பயன்படுத்தி இருப்பார். இப்போ நீங்கள் இந்த சிம்பிளை போட்டுட்டு இதுக்குள்ளே வந்து ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிற இந்த நம்பரையும் எழுதிக்கிறீங்க. அதே போல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற இந்த நம்பரையும் நீங்கள் எழுதிக்கிறீங்க. இதில் ஏதாவது ஒன்று எழுதுனாவே நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடச்சிரும். இங்கே வந்துட்டு நம்ம ரெண்டு நம்பரையும் எழுதியிருக்கோம், முக்கோணத்துக்குள்ளே வந்து எழுதியிருக்கோம். அதுவும் குறிப்பிட்ட டைமில் வந்துட்டு நம்ம எழுதியிருக்கோம். இது போதும் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கிறதுக்கு. இப்போ சீக்கிரமாக நிறைவேறணும்னு நினைக்கிற ஏதாவது ஒரு இன்டென்ஷனை வந்து நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. எது வந்து உங்களுடைய உடனடி தேவையோ அதை வந்துட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் இந்த தண்ணீரை வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன விருப்பம் நிறைவேறணுமோ அது நடந்துட்ட மாதிரி நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். மூணு முறை, ஆறு முறை, ஒன்பது முறைன்ட்டு இல்லை, எவ்வளோ முறை உங்களுக்கு சொல்லணும்னு தோணுதோ அவ்வளோ முறை வந்து சொல்லுங்கள். உங்களுக்கே வந்து போதும்னு தோணும், அது வரைக்கும் கூட நீங்கள் சொல்லுங்கள். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, இப்போ எனக்கு நல்ல வேலை கிடைச்சா நல்லாயிருக்கும் இந்த வாரத்தில் அப்படிங்கும்போது அதிக சம்பளத்தில் நல்ல வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். கூடவே நன்றின்னு சொல்லி இந்த த்ரீ சிக்ஸ் நைன்னு சொல்லுங்கள். நான் ஏன் எல்லா பதிவுலையும் நன்றின்னு சொல்லுங்கள் நன்றின்னு சொல்லுங்கன்னா, நீங்கள் முன்கூட்டியே நன்றி சொல்லும்போது அந்த விஷயமானது நடந்துடும். நீங்கள் இந்த இடத்துல த்ரீ சிக்ஸ் நைனுக்கும் நன்றி சொல்லலாம், ஒன் ஒன் செவன் சிக்ஸுக்கும் நன்றி சொல்லலாம். கோரிக்கை நடந்துட்ட மாதிரி சொல்லி கூட வந்து இந்த த்ரீ சிக்ஸ் நைனையும் ஒன் ஒன் செவன் சிக்ஸையும் சேர்த்துட்டு தேங்க்யூன்னு சொல்லுங்கள், இல்லைன்னா நன்றின்னு சொல்லுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது போல் தண்ணீரை கையில் வச்சுட்டு நீங்கள் இந்த விஷயம் நடந்துட்ட மாதிரி வந்து சொல்லணும். அதே போல் கண்களை மூடி அந்த விஷயம் நடந்துட்ட மாதிரி நீங்கள் அப்படியே கற்பனை பண்ணணும். எப்போதுமே இது போல் லா ஆஃப் அட்ராக்ஷன் பண்ணும்போது அது இமேஜினேஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அது விசுவலைஸ் பண்ணும்போது தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நமக்கு ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். அதனால் நீங்கள் அதை அப்படியே வந்துட்டு இமேஜின் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி நீங்கள் குடிச்சிருங்க. இந்த பரிகாரம் செய்யறதுக்கு நமக்கு எந்த ஒரு பொருளுமே தேவையில்லை. வீட்டில் இருக்கிற தண்ணீர் மட்டும் போதும். பைசா செலவில்லாத பரிகாரம். வெறும் நம்பிக்கை மட்டும் இருந்துச்சுன்னா போதும், நம்ம நினச்ச காரியத்தை வந்து நடத்திக்க முடியும். அவசியம் செஞ்சு பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பலன் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.